வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு காணொளி காட்சி வழியாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் கூட்டணி எப்படி அமையப் போகிறது அப்படின்ற ஒரு கணிப்பு தான் இந்த ஒரு பதிவாக இந்த ஒரு காணொளி பதிவின் வழியாக நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அஸ்ஸாம், மேற்கு வங்காளம் ஆகிய அஞ்சு மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏப்ரல் மே மந்தில் பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தல் நடைபெற போகுது இல்லையா? அதுக்காக தற்போதைய தற்போதைய கூட்டணியை அப்படியே தக்க வைத்து கொள்றதுக்கு தான் திமுக அப்படின்றது அந்த ஒரு பிரதான ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவங்க முயற்சி பண்ணிட்டு வர்றாங்க. அதே நேரத்தில் அதிமுக கட்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓபிஎஸ், sasikala, டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லி பலவாறு சுக்கு சுக்காக பிரிந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கூட்டணி கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டிய தேவை கண்டிப்பாக அந்த அதிமுக கட்சிக்கு உள்ளது. அதே சமயம் நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்லவே தேவையில்லை, வழக்கம் போல் அவங்க தனித்து தான் போட்டி போடுவார்கள். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் அறிவித்து விட்டார். இந்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்கில் கூட அதை பற்றி அறிவித்து விட்டார் துல்லியமாக. பாஜக தலைமையில் பார்த்தோம்னா தனி அணி உருவாகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது வைக்கலாம். தனி அணியாக பாஜக அப்படின்றது செயல்பட போகிறாங்க. தவெக விஜய் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்றத எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. அவரது கட்சியான தமிழக வெற்றி கழகம் தான் அவருடைய கட்சி. அந்த ஒரு கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கக்கூடிய அந்த தேர்தல் நிபுணத்துவம் பெற்ற பிரபலமான நபர் தான் பிரசாந்த் கிஷோர். இவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் அப்படின்றத பிரசாந்த் கிஷோர் அவர்களும் கூறியிருக்கிறார். அந்த கட்சியின் ஒரு தேர்தல் வகுப்பாளர், தேர்தல் வியூக வகுப்பாளரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு. அப்போ கண்டிப்பாக நம்ம அதை வந்து அந்த ஒரு தாட்ஸை நம்ம ஏற்றுக்கிறலாம். இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டிக்கே அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. மும்முனை போட்டி கூட கிடையாது, ஐந்து முனை போட்டிக்கே அதிகம் வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் கணிப்பை நம்ம பார்க்க முடியுது. இதில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படின்றத தெளிவாக பார்க்கும்போது கண்டிப்பாக துல்லியமாக வாக்குகள் சிதறும் அப்படின்னே தெள்ள தெளிவாக தெரியுது. வெற்றி பெறும் வேட்பாளருக்கும் குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி கண்டிப்பாக அமைய போகுது.
அது வெற்றி வேட்பாளர் ஜெயிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுமே பார்த்தீங்கன்னா போன டைமை விட இந்த டைம் வந்து ஒரு கம்மியான ஒரு கவுண்டில் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஜெயிக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது கிரியேட் ஆக போகுது. என்ன காரணம்னா வாக்குகள் சிதறுவது. இப்படி வாக்குகள் சிதறுவது ஆளுங்கட்சிக்குத்தான் சாதகமாக அமையும். அண்ட் அதுக்கப்புறமா இப்படி ஆளுங்கட்சிக்கு இந்த வாக்குகள் சிதறுவது சாதகமாக அமைஞ்சாலும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கே அதிக வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர்கள் வெற்றி பெற்று அடுத்து ஆட்சி அரியணையில் கட்டிலில் உட்காரப் போவதாகவும் அப்படிதான் அரசியல்கள் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.